துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு நவம்பர் 27 2024 முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார 7 நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன, எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம், தொழில், உத்தியோகம், மாணவ மாணவிகள், அரசியல் துறை, விவசாயிகள், கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் நன்மைகளாக நல்ல தகவல்கள் கிடைக்கும் நேரமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக கருதப்படுகிறது. பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல சிறப்பான மாறுதல்களை வாழ்க்கையில் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வெற்றிஸ்தானத்தையும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று குடும்ப தனஸ்தானத்தையும் பலப்படுத்துகின்றன. இந்த நேரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராசியின் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி. ஆறாம் இடத்தில் ராகு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வாரிவழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரமென்பது மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் கருதப்படுகிறது. எனவே காத்திருக்கும் நன்மைகளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல தகவல்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைத்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கர்மஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகளில் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்பும் வேகமும் அதிகரிக்கும். இதை நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு.
அதே சமயத்தில் அவசரப்பட்டு காரியங்களை செயல்படுத்தினால் பணவிரயங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தின் அதிபதியான குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய சகோதர சகோதரிகள் ஏதோ ஒருவிதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். கூட்டுத் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சுக்கிரபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் பொருளாதார நிலை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நல்ல தகவல்கள் வெளிநாட்டிலிருந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு என்பதை கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் குருபகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கும் ஆறாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் எட்டாமிடத்தில் வக்ரநிலையில் பயணிக்கும்போது சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமை பலப்படும். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது வேறுபல காரணங்களுக்காகவோ வழக்குகளிருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உள்ளது. உத்தியோகத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய பழைய புதிய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கும் உத்தியோகஸ்தர்கள் சில பேர் விருப்பு ஓய்வு பெற்று வெளியில் வந்து சுயதொழில் செய்யலாமா என்று முயற்சித்தால் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ செய்யும்போது மூலதனத்திற்காக கடன் வாங்குவதை தவிர்த்தல் சிறப்பு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. திருமண முயற்சிகளை செய்து கொண்டு வரும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் உண்டு. இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் விரைவில் சுக்கிர பகவான் தனுசுராசியிலிருந்து அதாவது ராசிக்கு மூன்றாமிடத்திலிருந்து மகரம் ராசிக்கு ராசிக்கு நான்காமிடத்திற்கு பெயர்ச்சியாகவிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கும்போது சொத்து இடம் வீடு வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் நீங்கள் கேட்ட சலுகையை கொடுப்பார்கள். சில பேருக்கு ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைத்து ஒற்றுமை பெருகும். பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்க வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்பவர்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாகத்தான் இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன.
துலாம் ராசிக்காரர்களாகிய பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பதற்கு கடினம். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவிற்கு நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு ஞாபக சக்தி குறையலாம். கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிகாரங்களை பெற்ற எல்லாவிதமான கிரகங்களும் ஓரளவிற்கு அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் முன்னேற்றங்கள் எந்தவிதமான தடைகள் தாமதங்களில்லாமல் நீடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உயர்கல்வி படிப்பதற்கு பிறருடைய ஆதரவும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு நன்மை செய்வதில் ராகுவிற்கு ஈடு இணை யாரும் இருக்க முடியாது. பல பேருக்கு படிப்பு முடிந்தவுடன் வேலை கிடைப்பதற்கான மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் ராகு பகவான் அள்ளி கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலிருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் குறையும். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவதில் தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. விவசாயத்துறையிலிருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் செவ்வாய் மற்றும் ராகு போன்ற இரண்டு கிரகங்களும் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளான உரம், விதை, தண்ணீர் போன்றவற்றில் எந்தவிதமான தடைதாமதங்களும் இருக்காது. கால்நடை அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் அவ்வப்போது பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட அவற்றை அடைப்பதற்கான முயற்சிகளில் வெற்றி உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் ராசிக்கு 5இல் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பார்வையிடுகிறார். கடகத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த மாதிரியான செவ்வாயின் பார்வை சனியின் மீது விழுவது அவ்வளவு சிறப்பு அல்ல. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்வையிடுவதால் பண தன வரவுகளில் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவர்களால் சிரமங்கள் ஏற்படலாம். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் உருவாகலாம். உடல்நல ஆரோக்கியத்தில் சிரமங்கள் ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனநிம்மதி குறையும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை போக்குவதற்கு உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் இந்த மாதிரியான கெடுபலன்களை நீக்கும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது இல்லை. இதன் காரணமாக பண பற்றாக்குறை உருவாகலாம். எதையும் திட்டமிட்டபடியே செய்வது கடினமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்தின் அதிபதியாக சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெறுவதால் குடும்ப உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு குறையும். திருமண முயற்சிகள் கைகூடுவது போலிருந்து முடியும் நேரத்தில் கைநழுவி செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விரைவில் கடகம் ராசியிலேயே வக்கிர நிலைக்கு செல்கிறார். இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அதிகம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மனோபலம் குறையும். மதிப்பை தக்க வைத்துக் கொள்வதில் அதிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். பொறுப்பேற்று வாங்கி கொடுத்த பணத்தொகையால் சிக்கல்கள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலை தெளிவுபடுத்துகின்றன. வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். என்பது மட்டுமில்லாமல் வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய ப்ராடக்ட் லிங்கை கிளிக் செய்து பார்த்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் நமது சேனலுக்குள் எல்லா ராசிகளுக்குமான எல்லாவிதமான ராசிபலன்களை பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமகுருவின் ஆதிக்கத்தால் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம், ஆதாயங்கள் குறையலாம். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். இடம் மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், உத்தியோகம் மாற்றங்கள் வந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்வதில் சிரமங்கள் ஏற்படலாம். ஏனெனில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தாமதங்கள் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையும் பிறகு பார்த்து கொள்ளலாமென்ற அலட்சியப் போக்கால் இவற்றை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி பயன்படுமென்பதை நன்கு யோசித்து சிந்தித்து அதன் பிறகு முடிவு எடுப்பது சிறப்பு. இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வியாழக்கிழமை விரதமிருந்து குருபகவானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அளவற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.